ஸோ இத்தனை பிரச்சனை ஏஆர் ரஹ்மானுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுது, தவிர்க்கப்படுது, கிடைக்காம போகுது.
ஆனால் மனம் பேதலித்து விட்டது. குறிப்பிட்ட நேரத்தில் ஏஆர் ரஹ்மான் யாருக்காவது மட்டு போட்டு கொடுத்துருக்காரா? ராத்திரியில் தான் வேலை செய்வார்.
ஏன்?
இரவு பறவைன்னு அவரே சொல்கிறாரு. அவருடைய கற்பனை திறன், படைப்பு திறன் குறைஞ்சிருச்சு, சரக்கு தீந்துருச்சு, அதனால் மார்க்கெட் போயிடுச்சு. இஸ்லாமிய நாட்டிலான நீ போய் தொழில் பண்ணுற, அவர் ஒய்ஃப் எதுக்கு டிவோர்ஸ் வாங்கிட்டு போனாங்க?
இல்லை, என்ன காரணம் சார்?
இந்த ஆள் என்னைய கவனிக்கலை. எங்கள் 1000 பிஸியாக இருந்தாலும் பொண்டாட்டி பிள்ளைகளை கவனிக்கணுமா இல்லையா? அந்த யாருக்காக சம்பாதிக்கிற?
இருக்கும்போது
ஆஸ்கார் அவார்டு வாங்கினது கூட ஒரு இஸ்லாமியருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் திட்டமிட்டு அதை செஞ்சாங்கன்னு ஒரு புகார் இருக்குது.
புதிய சிந்தனை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் சிறப்பு விருந்தினர் மூத்த நடிகர், மூத்த பத்திரிகையாளர் திரு Bayilvan Ranganathan அவர்கள். சார் வணக்கம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
பிரபல இசையமைப்பாளர் இசைப்புயல் AR Rahman அவர்களுக்கு கடந்த வாரம் ஒரு பெரிய பஞ்சாயத்து நடந்துச்சு. நான் வந்து இந்த மதத்தை சார்ந்தவராக இருக்கிறனால எனக்கு வாய்ப்புகள் கணிசமாக குறைக்கப்பட்டிருக்கு, தவிர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. அதற்கு ஒரு நடிகை எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, ஒரு பாடகி ஆதரவும் தெரிவிச்சாங்க. என்னதான் சார் உண்மையான பிரச்சனை?
மார்க்கெட் இழந்தது என்பது உண்மை.
உண்மைதானே சார்?
உண்மை.
நல்லா உச்சத்தில் இருந்தாரா சார்?
தமிழில் இப்போ அவருக்கு எந்த படமும் இல்லை, இந்தியிலையும் எந்த படமும் இல்லை. அதுக்கு காரணம் மதம் அல்ல,
ஓ,
ஏஆர் ரஹ்மான் தான் காரணம்.
எப்படி சொல்றீங்க? அவர் மதம் தான் காரணம், நான் அந்த மதத்தை சார்ந்தனால தான் எனக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்படுது அப்படிங்கிறாரு சார்.
ஏஆர் ரஹ்மான் வயசு சின்னவர் தான். ரஹ்மான் தம்பி, நீங்கள் இஸ்லாமியர், உங்களை அறிமுகப்படுத்தின யார்?
மணிரத்னம்
பிராமணர் மணிரத்னம். அவர் மதம் பார்த்தா அவங்கள அறிமுகப்படுத்தினார்?
ரோஜா படத்தில்
இல்லை, நாங்கள் மதம் பார்த்து உங்களை ரசிச்சோமா? கிடையாது. சினிமாவுக்கு மதம் கிடையாது, அரசியல் கிடையாது, ஜாதி கிடையாது. ஐயா, நல்லா இருந்தால் எல்லாரும் ரசிப்போம், கைத்தட்டுவோம், ஆகா ஓன்னு போழுவோம். இளையராஜா என்ன ஜாதி என்ன மதம் தெரிஞ்சால் நாங்கள் வந்து ஆதரித்தோம்? இல்லை எம்எஸ் விஸ்வநாதன் என்னங்கிறது தெரியுமா?
கிடையாது
கிடையவே கிடையாது. சரி, இவ்வளோ நாள் நீங்கள் வளர்ந்தீங்களே, உங்கள் மதம் உங்களுக்கு உறுதுணை புரியலையா? நாகூர் தர்காவுக்கு போனீங்க, எல்லா தர்காவுக்கும் போனீங்க. சரி, நீங்கள் பிறப்புல இஸ்லாமியரா? இல்லை, தற்காலிகமாக மதம் மாறியவர், அவ்வளோதான்.
கிடையாது.
நீங்களே என்ன சொல்கிறீங்க? நான் ராமாயண பள்ளியில் படித்தவன். இது ரொம்ப பேர் தெரியுது.
ஓ,
அவரும் இன்னொருத்தரும் சேர்ந்து ராமாயணங்கிற படத்துக்கு இசையமைக்கிறாங்க. அப்போ அவர் சொல்லும்போது, நான் இஸ்லாமியர், எப்படி ராமாயணத்துக்கு இசையமைக்கலாம்னு கேட்குறாங்க. நான் ராமாயண பள்ளியில் படித்தவன் அப்படின்னு சொல்கிறாரு ஏஆர் ரஹ்மான். எந்த ராமாயண பள்ளிக்கூடத்தில் படித்தாருன்னு நமக்கு தெரியல. சரி சொல்கிறாரு, ஒத்துக்குவோம்.
நீங்கள் இந்தி படத்துக்கு போகும்போது அங்கே எத்தனை இசையமைப்பாளர், இந்திய இசையமைப்பாளர்கள் இருந்தாங்க.
ஆமாம்,
அவங்கெல்லாம் மதம் அவங்கள காப்பாற்றலையா? இல்லை மதத்தால் மார்க்கெட்டு போச்சா? எத்தனை திலீப் குமார் உள்பட நடிகர்கள் எத்தனை பேர் இந்தியில் கோலோச்சினாங்க? எத்தனை பின்னணி பாடகர்கள் இஸ்லாமியர்கள் அங்கே இன்னும் முன்னணியில் இருக்கிறாங்க. அப்போது அவங்களையெல்லாம் பாதிக்காத இஸ்லாமிய மதம் உங்களை மட்டும் எப்படி பாதிச்சுது? யோசிங்க. மதத்து மேலே குறை சொல்லாதீங்க ரஹ்மான். இவ்வளவு நாள் நீங்கள் பேசவே மாட்டீங்க, எனக்கு பிடிக்கும், எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்லிட்டு பேசாமல் வந்துருவீங்க.
ஆஸ்கார் அவார்டு வாங்கும் போதே தமிழ்ல பேசினாரு.
ஆமாம், 2-3 வார்த்தை தான் பேசுவார். ஆனால் இப்போ இப்படி ஒரு நடுச்செட்டிலே இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, தப்பு இல்லை அது.
இல்லை, என்ன காரணம் இப்போ வந்து மதத்தை வந்து கையில் எடுத்திருக்காரு?
அது அவருடைய கெட்ட நேரம், கெட்ட நேரம். சரி, உனக்கு இஸ்லாமிய மதம் தடமாக இருக்கா? தடையாக இருக்கா? மறுபடியும் தாய் மதத்துக்கு இந்து மதத்துக்கு வந்துரு. சொந்தக்காரன் ஜிவி பிரகாஷ்குமார் இப்போ இந்து மதத்திலிருந்து நல்ல நடிகனாகவும் இருக்கார், நல்ல இசையமைப்பாளராகவும் இருக்கார்ல. தேவையில்லாமல் ஒரு மதத்து மேலே அவதூறு பரப்பாதீர்கள். சரி, மும்பையிலேயோ சென்னையிலேயோ அவர் ரெக்கார்டிங் ஸ்டூடியோ பண்ணிருக்கலாம்ல. ஆ, எதுக்கு துபாயில் போய் நீ ஸ்டூடியோ கட்டுற அவ்வளோ செலவு பண்ணி? அப்போது துபாய் வந்து இந்து நாடா? இஸ்லாமிய நாடு தானே?
கண்டிப்பா.
இஸ்லாமிய நாட்டில் நீ போய் தொழில் பண்ணுற. அப்போ இனிக்குது. துபாயில் போய் எந்த இந்திய இசையமைப்பாளரும் துபாயில் போய் ரெக்கார்டிங் ஸ்டுடியோ பண்ணலை. நீ அங்கே வா ரெக்கார்டிங் பண்ணுவோன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய தப்பு. நான் ஏன் இங்கே இவ்வளோ வசதிகள் இருக்குது, நான் ஏன் துபாயில் வந்து பண்ணணும்னு கேட்பாங்கள நம்ம தயாரிப்பாளர்கள். ஒன்று, குறிப்பிட்ட நேரத்தில் ஏஆர் ரஹ்மான் யாருக்காவது மட்டு போட்டு கொடுத்துருக்காரா? ராத்திரியில் தான் வேலை செய்வார்.
ஏன்?
இரவு பறவைன்னு அவரே சொல்கிறாரு. நான் ஒரு இரவு பறவை, எனக்கு இரவு நேரத்தில் இசை அமைக்கிறது தான் பிடிக்கும், அப்போ தான் அமைதியான நேரம்.
காமா இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் பல இயக்குநர்கள் எடிட்டர்ல நைட்டு தான் சார் வேலை செய்கிறாங்க.
நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆ,
எத்தனை பேர் ஏங்க பகலில் ஷூட்டிங் வச்சுட்டு ராத்திரி டப்பிங் ரெக்கார்டிங் வருவானா? சரி, நீ என்னைக்காவது சொல்கிறத கேட்டிருக்கியா? வேண்டாம். இன்னொரு முக்கியமான விஷயம், குறுகிய காலத்தில் தன்னுடைய இசையே மறுபடியும் காப்பி அடித்தவர் ஏஆர் ரஹ்மான்.
எப்படி சொல்றீங்க?
பல பாடல்கள் பழைய மெட்டு அது நானே சொல்லியிருக்கேன் விமர்சனத்தில். அவருடைய கற்பனை திறன், படைப்பு திறன் குறைஞ்சிருச்சு. அவ்வளோதான் போல சரக்கு தீந்துருச்சு, அதனால் மார்க்கெட் போயிடுச்சு.
இல்லை, பொன்னியின் செல்வன் அண்ணா சார் பண்ணியிருந்தாரு.
பொன்னியின் செல்வன் வந்து பாடல்கள் பெரிய அளவில் ஈர்ப்பு இல்லை. நிறைய டைரக்டர்கள் கே.எஸ். ரவிக்குமார் உட்பட என்ன சொல்லுவாங்க தெரியுமா, கேட்க கேட்கத்தான் ஏஆர் ரஹ்மான் பாட்டு பிடிக்கும்னு ஒரு டுபுக்கு ஒன்று போட்டாங்க. எடுத்த உடனே கேட்டால் பிடிக்காதான் அவர் பாட்டுலாம். அதே மாதிரி மணிரத்னத்துக்கு மட்டும்தான் கேட்ட உடனே மியூசிக் போடுவார். மிச்சவங்களாம் 6 மாதம் 3 மாதம் தள்ளி போடுவார். ஒன்று
ஏன் சார் அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கார்ல எப்படி?
இல்லைங்க, சரக்கு இல்லை.
ஓ,
ஒரு நாளைக்கு 7 பாட்டு போட்டார் எம்.எஸ். விஸ்வநாதன்.
ஒரு நாளைக்கு.
எத்தனை பாடல்கள், எதையாவது ஒரு மட்டும் இது மட்டும் சொல்லவே முடியாது, எல்லாம் வேறு வேறு மட்டும். இளையராஜாவும் அதே மாதிரி தான். ஏஆர் ரஹ்மான் மட்டும்தான் அவர் மட்டுமே அவர் காப்பி அடித்தார். அது நிறைய பேருக்கு தெரியும். அதே மாதிரி அதிகமான சம்பளம், ஒரு படத்துக்கு எவ்வளவு தயாரிப்பு செலவு, எவ்வளவு இசைக்கு ஒதுக்கணுங்கிறது அவருக்கு தெரியாமல் போயிடுச்சு. அதனால் தயாரிப்பாளர்கள் எப்போ ரகுமான்ட்ட போனாச்சுன்னா நம்ம இருக்கிற காசெல்லாம் பிடிங்கி விட்டுருவாரு அப்படின்ட்டு போகலை. இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க.
இல்லை, அப்போலேருந்து பெரிய பட்ஜெட் தானே சார் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கான ஊதியத்தானே கேட்குறாரு.
அதான் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு மார்க்கெட்டு போச்சு.
ஓ, பேமெண்ட் தான் இப்போ மெயின் பிரச்சனையா அப்படி சார்?
இல்லை, அதுவும் ஒரு காரணம். குறிப்பிட்ட நேரத்தில் பாட்டு வரல, பேமெண்ட்டு அதிகம். அவர் ஒய்ஃப் எதுக்கு டிவோர்ஸ் வாங்கிட்டு போனாங்க?
இல்லை, என்ன காரணம் சார்?
இந்த ஆள் என்னைய கவனிக்கலை. நான் மருத்துவத்தில் சிகிச்சையில் இருக்கும்போது என்னை வந்து பார்க்கவே இல்லை. மியூசிக் மியூசிக்னு அலைஞ்சிட்டு இருந்தான். இப்படிப்பட்ட ஒரு கணவன் எனக்கு தேவையில்லைன்னு அவங்க விலகிட்டாங்க. அதையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. ஆமாம், நான் அப்படி இருந்த உண்மைதான் ஏஆர் ரஹ்மான் சொன்னார்.
இல்லை, அதுதான் மெயின் காரணமா சார்? ஏன்னா அந்த இடத்துல பிஸியாக இருந்தார்.
எங்கள் 1000 பிஸியாக இருந்தாலும் பொண்டாட்டி பிள்ளைகளை கவனிக்கணுமா இல்லையா? அந்த யாருக்காக சம்பாதிக்கிற?
பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு தான்.
ஆமாம், அந்த பணமே அவங்களுக்கு உதவலை. உன்னுடைய பணத்தை விட உன்னுடைய கரிசனம், பாசம், பரிவு தானே அவங்களுக்கு வேணும். அது இல்லைங்கும்போது எடா போடா அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ம்,
கண்டிப்பாக.
அதனால் அவரு
இல்லை, ஒருவேளை அவர் மனைவி பிரிஞ்சு போனதுக்கப்புறம் அவர் கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சா எப்படி சார்? நான் சமீபத்தில் நடந்தது, அவர் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.
இருக்கலாம். ஆனால் அவருடைய மகள் வந்து ஏஆர் ரஹ்மானை ஆதரிச்சு தான் சொல்லியிருக்காங்க. எங்கள் அப்பாவை எதுவும் விமர்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ வாய்ப்பு குறைஞ்சனால மத சாயம் பூசுறாரு, அவரே தன்னை தானே பூசிக்கிறாரு எப்படி சார்?
ஆமாம், அதாவது மார்க்கெட் இல்லைன்னொடனே கொஞ்சம் மனம் பேதலிச்சிரும்.
நான் தான் காரணம்னு சொல்ல முடியாது. ஸோ மதத்தை காரணம் கட்டுறாரு.
உச்சத்தில் இருக்கும்போது மதம் தானே, மதத்தை பற்றி பேசலையே.
அதான், அதாவது அந்த ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டு நல்லா சம்பாதிப்பான் ஒருத்தன், நல்லா சந்தோஷமாக இருப்பான், குழந்தை குட்டி பேரன் பேத்திலாம் வரும். திடீர்னு எவனோ ஒரு ஜோசியம் சொல்லிடுவான், அந்த வீட்டை காலி பண்ணு, போன நேரம் சரியில்லைம்மா. நான் அந்த ஆளை கேட்குறேன், என் முட்டாளை இவ்வளோ நாள் சம்பாதிச்சது, கல்யாணம் பண்ணது, குழந்தை குட்டி பேரன் எடுத்து அந்த வீடு தானே, இப்போ மட்டும் உனக்கு எப்படி அது பிடிக்காமல் போகும், ஒவ்வாமல் போகும் சொல்லுங்கள்? அதெல்லாம் பொய். அந்த மாதிரி தான் இருந்த வீட்டை எனக்கு வீடு தான் காரணம்னு சொன்ன மாதிரி, நான் இந்த வீடு தாங்க எனக்கு தரித்திரம் ஆயிட்டுன்னு சொல்லிவிட்டு புது வீட்டு போவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மதத்தை சொல்கிறார் ஏஆர் ரஹ்மான். அது உண்மை அல்ல. இப்போ
இல்லை, எதுக்கு சார் இவ்வளோ பட்ஜெட்டு, இவ்வளோ காலதாமதம்? குறுகிய காலத்தில் படத்தை பண்ணி முடிச்சா அடுத்தடுத்து நம்ம அதிக சம்பளம் வாங்கிட்டு போயிடலாமே.
அது அவருக்கு தோணலையே. எவ்வளவு எத்தனை பேர் தயாரிப்பாளர்கள் வந்தாலும் மியூசிக் அயராமல் போட்டுக்கிட்டே இருந்தார் இளையராஜா. இவர் சொல்லுங்கள்,
கண்டிப்பாக
இவருடைய திமிரு அகங்காரம் நடவடிக்கைகள் அதனால் மார்க்கெட்டு போச்சு, வேற ஒரு காரணமும் அல்ல. இப்போ பொன்னியின் செல்வனை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அது வந்து ஒரு தமிழ் வரலாற்று இலக்கியம், ஆனால் கற்பனை வரலாற்று இயக்கம். அதில் தமிழ் இசைக்கருவிகள் எதையாவது பயன்படுத்தி இருந்தாரா ஏஆர் ரஹ்மான்? கிடையவே கிடையாது. எல்லாம் வெஸ்டர்ன் தான். ஏன்னா அவருக்கு தமிழ் இசைக்கருவிகள்லாம் பிடிக்காது,
பிடிக்காதா தெரியாதா?
ரெண்டும். அப்போது அதே பொன்னியின் செல்வனை கொஞ்சம் இளையராஜா மியூசிக் போட்டு பாருங்கள், எவ்வளோ மேலே போயிருக்கும். அதான் காரணம்.
அதே வெஸ்டர்னையும் இளையராஜா போடுவார், தளபதி படத்தெல்லாம் பார்த்துருப்போம்.
பொன்னியின் செல்வன் ஒரு தமிழ் படம், அதுக்கு வந்து நம்ம தமிழ் மியூசிக் போடணும், நாதஸ்வரம், இந்த யாழ் இதெல்லாம் போடணும், வீணை போடணும் அப்படின்லாம் தெரியவே இல்லையே. வேண்டுமென்றே திட்டமிட்டு தமிழ் இசைக்கருவிகளை ஒதுக்கிவிட்டு மேற்கத்திய இசை கருவிகளை பயன்படுத்தினார் ஏஆர் ரஹ்மான். இதை நான் விமர்சனத்தில் அப்போவே குறிப்பிட்டிருக்கேன், வேறு யாரும் குறிப்பிடலை.
ஸோ வாய்ப்புகள் குறைஞ்சதுக்கு இத்தனை காரணம் சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஒன்று வந்து அதிக சம்பளம், ஒன்று வந்து அவர்கிட்ட சரக்கு இல்லைங்கிறீங்க, ஒன்று வந்து காலதாமதங்கிறீங்க.
ம் ம்
ஸோ இத்தனை பிரச்சனை ஏஆர் ரஹ்மானுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுது, தவிர்க்கப்படுது, கிடைக்காம போகுது.
ஆனால் மனம் பேதலித்து விட்டது.
ஓ, அதை ஒன்று எடுத்துக்கலாமா?
ஆமாம், மனம் பேதலிச்சதுனால தானே தேவையில்லாமல் மதம்னு சொல்கிறாரு.
உன்னுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பது மதமா? அந்த கேள்வி வருதா இல்லையா?
கண்டிப்பா. இவ்வளவு நாளா அந்த மதம் இல்லையே உச்சத்துல இருக்கும்போது.
எங்கள் ஆஸ்கார் அவார்டு வாங்கினது கூட ஒரு இஸ்லாமியர் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் திட்டமிட்டு அதை செஞ்சாங்கன்னு ஒரு புகார் இருக்குது. அதை நான் ஏற்றுக்கலை, அது வேறு விஷயம்.
ம்.
அது ஒன்று இருந்துச்சு. முஸ்லீம்கள் என்பதனால் ஒதுக்கப்படுகிறார்கள்னு ஒரு பெரிய பரபரப்பு இருந்துச்சு. அதனால் ஆஸ்கார் வந்து ஏஆர் ரஹ்மான் கொடுத்தாங்க.
கண்டிப்பா.
ஆனால் அதே சமயத்தில் இஸ்லாமியர்கள் கலை மீது ஆர்வம் காட்டாதவர்கள், ஆர்வம் காட்டக்கூடாது என்பது இறைவனுடைய விதி. அதை மீறி இஸ்லாமியர்கள் நடிக்கிறார்கள், இசையமைக்கிறார்கள், சினிமாவில் இருக்காங்க.
உண்மைதான் சார். பொறுத்து வந்து பார்க்கலாம். மிக்க நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.